Hi viewers, welcome, most welcome. How are you? எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து லைவ் சாட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? Hi viewers, welcome. நலமாக இருக்கிறீங்களா? எங்கேருந்து லைவ் சாட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நாளைக்கு 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நீங்கள் லைவ் சாட்டுக்கு எங்கேருந்து பார்க்குறீங்க? லைவ் சாட்டுக்கு ஒரு லைக்கு கொடுங்க.
Viewers most welcome, come to my live chat. How are you? எங்கேருந்து லைவ் சாட் பார்க்குறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? இன்றைய பதிவில் குடியரசு தினம் நாளை. Viewers welcome, most welcome. அனைவருக்கும் எனது இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நாளை வரப்போகின்ற 77வது குடியரசு தின விழா, ரிபப்ளிக் டே. அனைவரும் தெய்வ பக்தியோடும் தேச பக்தியோடும் வாழ்வோம். இந்த ரிபப்ளிக் டேல நாம் ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம்னா எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். வாருங்கள், welcome welcome, most welcome my chat. எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். 1919ஆம் ஆண்டு 1919இல் நடந்த ஜாலியன் வாலாபாக் ட்ராஜடி. பஞ்சாபில் அமிர்தசரஸில் ஜாலியன் வாலாபாக் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடந்துக்கிட்டு இருந்தது. சுமார் 5000 பேருக்கு மேல் கூடியிருந்த அந்த மாநாட்டில் ஜெனரல் டயர் அப்படிங்கிற British IAS officer shooting order கொடுத்து ஒரே நேரத்தில் இறந்துள்ளார்கள். இப்படியெல்லாம் தன்னுடைய இன்னுயிரை நீத்து செக்கிழுத்து ஜெயிலுக்கு போய் கல்லுடைத்து பல அவமானங்களை வெள்ளையர்களால் தாங்கி வந்த இந்த சுதந்திரத்தை வெற்றிகரமாக நாம் பேணி பாதுகாப்போம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எங்கேருந்து லைவ் சாட் பார்க்குறீங்க? லைவ் சாட்டுக்கு ஒரு லைக் போடுங்க, எங்களோட செய்திகளை பகிர்ந்துங்க. லைவுக்கு வரக்கூடிய அனைவருக்கும் எனது இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வெரி நைஸ். நலமாக இருக்கிறீங்களா? கொஞ்சம் வெளிச்சத்தில் வந்து உங்களுடைய பெயரை படித்துக் கொள்கிறேன். Rajamani, Raja Raman, hi, how are you? Live சாட்டுக்கு எங்கேருந்து வந்திருக்கீங்க? ஹாப்பி ரிபப்ளிக் டே. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அடியனுடைய சேனல் Vaani Sri aanmegam அப்படிங்கிற ஒரு சேனல் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அனைத்து பதிவுகளையும் பதிவிடுகின்றேன்.
வாருங்கள், welcome welcome. இன்றைய பதிவில் நாளை நடைபெறக்கூடிய ரிபப்ளிக் டே 77 77வது குடியரசு தின விழாவை பற்றி, குடியரசு தினத்தை பற்றி நாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த கருத்துக்களைத்தான் நான் பதிவிடுகின்றேன். பல்வேறு இன்னல்களையும் இப்போ கொடிகாத்த குமரன், மகாத்மா காந்திஜி முதல் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கொடிகாத்த குமரன் வரை பல்வேறு நபர்கள் தன்னுடைய இன்னுயிரை நீத்து பல வகையான தியாகங்களை மேற்கொண்டு நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. அதே போன்று மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் இருந்த பொழுது தில்லையாடி வள்ளியம்மை என்ற பெண், தில்லையாடி வள்ளியம்மை நம் நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடிய ஒரு பெண் விடுதலை போராட்ட தியாகி என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். அனைவருக்கும் நமஸ்காரம். தில்லையாடி வள்ளியம்மையினுடைய ஊர் இப்பொழுது உள்ள திருக்கடையூருக்கு அருகில் உள்ள ஊராகும். தில்லையாடி என்ற ஊர் உள்ளது, அதுதான் அவருடைய சொந்த ஊர். இப்படியெல்லாம் நம் நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக தியாகம் செய்தவர்களுக்கு நாம் ஒரு வீர வணக்கம் செய்வோம். நீங்கள்லாம் லைவ் சாட்டுக்கு எங்கேருந்து வந்திருக்கீங்க? லைவ் சாட்டுக்கு ஒரு லைக்கு கொடுங்க. கல்பனா, மிகவும் நன்றி அம்மா. Thank you so much. Come to my live chat. Live சாட்டுக்கு எங்கேருந்து அம்மா வந்திருக்கீங்க? இப்ராஹிம், ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் எனது வீர வணக்கம். ஜெய்ஹிந்த். நம்ம நாடு நல்ல வழிகளில் போகணும். நாம் உலக நாடுகளுக்கு இணையான ஒரு தகுதியை நாம் பெற வேண்டும். இந்த நாட்டினுடைய குடிமகனாகிய நாம், குடிமகளாகிய நாம் பொறுப்புணர்வோடு நம்மளுடைய குழந்தைகளை நல்ல ஒரு பயிற்சியை நாம் கொடுத்து, தங்கங்களே, நாளைய தலைவர்களே, தேசம் காப்பவர் நீங்கள் என்று பாடியுள்ளார்கள். நம்முடைய குழந்தைகள் தான் நாளைக்கு பெரிய தலைவர்களாகவும், பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர், இந்த நாட்டையே நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க, ஊரே நிர்வகிக்கக்கூடியவர்கள், இப்படி பல்வேறு பொறுப்புகளுக்கு வரக்கூடியவர்கள் அனைவருமே நம் வீட்டில் உள்ள குழந்தைகள் தான். நாம் இந்த ரிபப்ளிக் டேலேருந்து நாம் ஒரு முடிவு எடுத்து நம் வீட்டில் உள்ள குழந்தைகளை மிக சிறப்பான ஒரு பாதையில் செவ்வனே அவர்களுக்கு நல் வழிகாட்டியாக நாம் திகழ்ந்து அவர்களை வெற்றிகரமான பாதைக்கு கொண்டு வந்து நாட்டிற்கு உதவும்படி ஒரு நல்ல இளைஞனாக ஒரு இராணுவத்திற்கு செல்லும்படி அல்லது ஒரு மிகச்சிறந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராகவும் பெரிய டெக்னாலஜி படித்தவர்களாகவும் நாம் உருவாக்குவோம்.
வணக்கம் வணக்கம். எங்கள் ஊர் வேளாங்கண்ணி. இப்ராஹிம், இப்ராஹிம், நமஸ்காரம் நமஸ்காரம். எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? Most welcome. Jai Hind. Ibrahim sir, உங்கள் ஊர் வேளாங்கண்ணி. மிகவும் நன்றி. மிக ஒரு அருமையான ஒரு ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். மேரி மாதாவினுடைய ஆட்சி பெற்ற அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அருமையான இஸ்லாம் நண்பர் என்று நான் உங்களை குறிப்பிடுகின்றேன். ஜெய்ஹிந்த். நம் வீட்டில் உள்ள குழந்தைகளை பொறுப்புணர்வோடு அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தில் நாம் பின்னாடி இருந்து அவங்கள வளர்க்கணும். உங்கள் லைவ் கிளியர் இல்லை மேம். ஓகே, கொஞ்சம் பவர் ப்ராப்ளமாக இருந்துகிட்ருக்கு. அதனால கொஞ்சம் லோ வோல்டேஜாக இருக்கிறதுனால சரியானபடி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் சார். I think இப்போ கொஞ்சம் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நல்ல உடல் நலனோடு, நல்ல செல்வ செழிப்போடு, நல்ல கல்வி கற்றவராக மிளிர வேண்டும் என்பது அடியனுடைய விருப்பம். Hi viewers, welcome, welcome, most welcome, come to my live chat.
வாருங்கள் லைவ் சாட்டுக்கு. Come to my live chat. Thank you. தேசம் காப்போம். தெய்வ பக்தியும் தேசபக்தியும் நமது இரு கண்களுக்கு சமம். ஒரு மனிதனுக்கு தெய்வ பக்தியும் மிகவும் முக்கியம், அதே அளவுக்கு தேசபக்தியும் முக்கியம். இந்த தெய்வ பக்தியும் தேசபக்தியும் நமது கண்களுக்கு சமம் என்று கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு நபருக்கு நம் நாடு, நம் தாய்நாடு என்ற தேசபக்தி இருக்க வேண்டும் என்பதை உணர வேண்டும். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
நிறைய இருக்குடா.
Hi viewers, just wait. Please wait. தூக்குங்க. நமஸ்காரம் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Most welcome. நலமா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். லைவ் சாட்டுக்கு ஒரு லைக் போடுங்க. Please type your name.
Hi viewers, welcome. எந்த ஊர்லேருந்து லைவ் சாட்டுக்கு வந்திருக்கீங்க? இன்றைய பதிவில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற விஷயம் ரிபப்ளிக் டே 77வது குடியரசு தினத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டினுடைய சுதந்திரமானது. Hi viewers, most welcome. Thank you so much. Come to my live chat. How are you? அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துகள். ஜெய்ஹிந்த். தெய்வ பக்தியும் தேசபக்தியும் நமது இரு கண்களுக்கு சமம். இன்றைய பதிவில் நாம் நம் மனதால் நம் தேசத்திற்காக தனது இன்னுயிரை நீத்து பலகாலம் ஜெயிலிருந்து செக்கிழுத்து பல வகையான துயரங்களை மேற்கொண்டு போலீஸ்காரவங்க அடியால் உயிரிழந்து யாழ்ப்பாணத்தில் சிறையில் தங்கி இப்படியெல்லாம் இன்னுயிரை நீத்த மகாத்மா காந்திஜி முதல் மிதவாதிகள் தீவிரவாதிகள் அமைப்பில் இருந்த அனைவருக்காகவும் நம் மனதால் ஒரு வீர வணக்கத்தை செய்வோம். தேசம் காப்போம். நம் குழந்தைகளை, நம் வீட்டின் வாரிசுகளை நல்ல விதமாக வளர்த்து அவர்கள் நற்குடிமகனாக வாழ்வதற்கான வழிகளை நாம் செய்வோம் என்று இத்தருணத்தில் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். Hi viewers, most welcome.
Hi viewers, welcome welcome. நலமாக இருக்கிறீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? லைவ் சாட்டுக்கு எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? உங்கள் வரவு நல்வரவாக இருக்கட்டும். அடியே நடத்துகின்ற ஆன்மீக சேனலினுடைய நேம் வந்து முழுமையான ஒரு நேம் வந்து Vaani Sri aanmegam. Please subscribe my channel. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நலமா இருக்கிறீங்களா? How are you? Welcome welcome, வாருங்கள். How are you? Jai Hind. அனைவருக்கும் எனது வீர வணக்கம். தேசம் காப்போம். அனைவருக்கும் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.
வீவர்ஸ் welcome welcome, வாருங்கள். வீவர்ஸ் மோஸ்ட் welcome தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ரிபப்ளிக் டே நாளில் நாம் பூர்வமாக தேசத்தின் நலனுக்காக, விடுதலைக்காக உழைத்த, பாடுபட்ட மனப்பூர்வமாக ஒரு வீர வணக்கத்தை செய்வோம். மகாத்மா காந்திஜிக்கு ஜெய். அனைவருக்கும் எனது குடியரசு தின தெரிவித்துக் கொள்கின்றேன்.